உங்கள் அனைவருக்கும் காலை வந்தனங்கள். சத்தியவசனத்தினூடாக வழங்கப்படுகின்ற இந்த காலை தியானத்தின் மூலமாக உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி தினந்தோறும் வளர்வதை குறித்து நாங்கள் கடவுளுக்கே நன்றி செலுத்துகின்றோம். இந்த வாரத்தை நான் பிள்ளைகளுடைய வாரமாக கருதுகின்றேன். அதற்கான செய்திகள் உங்கள் மனதில் பேச வேண்டும் என நான் விரும்புகின்றேன். அந்த வகையில் 127வது சங்கீதத்தில் இரண்டு பகுதிகளை நான் உங்களுக்கு தியானமாக வைக்க விரும்புகிறேன். 127வது சங்கீதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. மூன்றாவது வசனத்தை பார்க்கின்றோம், நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேளையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா, அவரே நமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். நான்காவது வசனம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று. அன்பானவர்கள், எங்களுடைய வீட்டை குறித்தும் எங்களுடைய பிள்ளைகளை குறித்தும் இங்கு அழகான ஒரு சங்கீதம் பாடப்பட்டிருக்கிறது. நாங்கள் பிள்ளைகளை குறித்து ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது, விசேடமாக பிள்ளைகளின் வாரமாக இருக்கின்றது, பிள்ளைகளுக்குரிய மாதமாக இருக்கின்றது அக்டோபர் மாதம். இப்போது நாங்கள் ஒரு ஆழமான ஒரு கேள்வி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். என்ன கேள்வி? எங்களுடைய வீடும் எங்களுடைய பிள்ளைகளும் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக வளர்ந்து வருகிறார்களா? அவர்களுடைய வளர்ச்சியிலே நாங்கள் சந்தோஷப்படுகிறோமா? கடவுள் அவர்களை வழி நடத்துகிறார் என்ற ஒரு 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 பெரிய ஆனந்தம் எங்களுக்குள் தினந்தோறும் இருக்கிறதா? முதலாவதாக நாங்கள் பார்க்கிறோம், ஒரு வீட்டை கட்டுகின்ற பொழுது அந்த வீட்டை கட்டுவதற்கு எத்தனையோ பேர் சம்பந்தப்படலாம், எத்தனையோ பின்னணியிலிருந்து சம்பந்தப்படலாம், எவ்வளவோ விடிபாடுகளுக்கு மத்தியிலே அந்த வீடு கட்டியெழுப்பப்படலாம், புனர் நிர்மாணம் செய்யப்படலாம். ஆனால் அந்த வீடு முழுவதுமாக கட்டி முடிக்கப்பட்ட பின்னர் கர்த்தர் அந்த வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா என்ற கேள்வி கேட்கப்படுகின்றது. யார் அந்த வீட்டை கட்டினாலும் அன்பானவர்களே, கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிறது, கடவுள் கட்டுகிற வீடாக அந்த வீடு இருக்க வேண்டும் என்று. இன்று நீங்களும் நானும் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு வீடு ஒரு குடும்பத்தின் அடையாளம். குடும்பம் வாழ்வதற்கு, எங்களுடைய அன்றாட உழைப்பின் பின் வாழ்வதற்கு நாங்கள் போய் சேர்கின்ற இடமாக இந்த வீடு இருக்கிறது. ஆனால் இந்த வீட்டுக்குள் போகின்ற பொழுது வீட்டிலே அந்த கடவுள் எதிர்பார்க்கின்ற கட்டுகின்ற நிலை அந்த வீட்டுக்குள் இருக்கிறதா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மூலைகளிலே இருக்கிறாரா?
தொழில்நுட்பத்துக்கு அடிமைகளாக அவர்கள் இருக்கின்றார்களா? தொலைக்காட்சி எங்களை வசப்படுத்தி வைத்திருக்கிறதா? வீடு ஒழுங்காக இல்லையா? நேர்த்தியாக இல்லையா? நாங்கள் வாழ்கின்ற இடமாகிவிட்டதே, கடவுளுக்கு உரித்தான இடமாக இருக்கின்றதா? எல்லாவற்றுக்கும் மேலாக வீட்டிலே ஜெபம் இருக்கிறதா? வீட்டு ஜெபம் இருக்கிறதா? பிள்ளைகள் காலையிலே எழுந்து பாடசாலைக்கு போகின்ற பொழுது வேதத்தை வாசித்து ஜெபித்து விட்டு போகிறார். இல்லாவிட்டால் பெற்றோர்கள் நீங்கள் அவர்களை ஜெபம் செய்து வழி அனுப்பி வைக்கிறீர்களா? இரவுக்கு எல்லா காரியங்களையும் நாங்கள் செய்வோம், எங்களுடைய தொலைபேசிகளிலே இருப்போம், தொலைக்காட்சி முன் நாங்கள் நிற்போம். ஆனால் குடும்ப ஜெபத்துக்கான நேரத்தை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோமா? இல்லாவிட்டால் வேறு ஏதாவது காரியம் எங்களை இழுத்து வைத்திருக்கிறதா? ஆகவே அன்பானவர்களே, எங்களுடைய வீட்டில் தான் இந்த ஆரம்பம் இருக்க வேண்டும். நான் அநேகமான நேரங்கள் என்னுடைய ஆலயங்களில் பிரசங்கம் செய்கின்ற பொழுது நான் கேட்பேன், இந்த திருமணம் காலங்கள்லாம் வருகின்ற பொழுது இந்த ஆலயத்திலே உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து திருமணம் செய்வது குறைவாக இருக்கும். நிறைய ஜனம் இருந்தால் அது மாற்றமாக நினைக்கும். ஆனால் குட்டி குட்டி ஆலயங்களில் இது நடப்பது குறைவு. ஏனென்றால் யாருமே ஒருவருக்கொருவர் விரும்பி இந்த காரியங்களை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய உண்மையான நிலைப்பாடு அவர்களுக்கு தெரியும். எந்த ஒரு ஆலயத்திலே ஐயோ இந்த வீட்டில் நாங்கள் ஒரு பெண் எடுத்தால் நல்ல, இந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தால் நல்லது என்று சிறு வயது முதலே பிள்ளைகளை பார்த்தவர்கள் அந்த ஆலயத்திலே ஒருவருக்கொருவர் சம்பந்திகளாக மாறுகின்ற நிலை உருவாகுமா? கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்தவ குடும்பங்கள் இரண்டர கலக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகுமா? அநேகமான நேரங்களிலே இல்லை. குறைகளையும் குற்றங்களையும் அவருடைய வீழ்ச்சியையும் தாழ்வு நிலையையும் குறித்து கதைப்பார்கள், ஸ்டேட்டஸ் பார்ப்பார்கள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்வு வாழ்கிறார்களே, இவர்களோடு இணைந்தால் இந்த குடும்பத்துக்கு போனால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று இரு சாராரும் சொல்லும் அளவுக்கு கர்த்தர் அந்த வீடுகளை கட்டுகிறாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டும். அடிக்கடி நான் யோசிக்கிற ஒரு விடயம், தெரியாத ஒரு இடத்தில் தெரியாத ஒரு பின்னணியிலே நாங்கள் போய் எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு வருவோம். ஆனால் தெரிந்த பின்னணியிலே அவற்றை செய்வதற்கு எங்களுக்கு மனம் இடம் கொடுக்காது. ஏனென்றால் எல்லா காரியங்களும் எங்களுக்கு தெரியும். ஆனால் வாராவாரம் நாங்கள் போஷிக்கப்படுகின்றோம். கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளத்தோடு வாழ்கிறோம், கடவுளுடைய பிள்ளைகள் என்ற அடையாளத்தோடு வாழ்கின்றோம். ஆனால் எங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான தீர்மானம் எடுக்கின்ற பொழுது எங்களுக்கு அது முடியாது இருக்கும். பிள்ளைகளை குறித்து நீங்கள் கரிசனையாக பாருங்கள். உங்களுடைய முன்மாதிரி, உங்களுடைய செயற்பாடுகள், உங்களுடைய குடும்ப நிலவரம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவனுடைய பிரயாசம் விருதா என்ற கேள்விக்கு நாங்களே பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும்.
நான்காவது வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று அங்கே குறிப்பிடப்படுகின்றது. அன்பானவர்களே, இன்று எங்களுடைய பிள்ளைகள் சிறு வயது முதலே எல்லாவற்றுக்கும் அடிமையாகி அவர்கள் இப்பொழுது சொல்லொண்ணா தூரத்துக்கு போய்விட்டார்கள். நான் அண்மையிலே வீதியிலே நடந்து வருகின்ற பொழுது ஒரு மொண்டசோரி முடிந்து, ஒரு முன்பள்ளி முடிந்து ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை கூட்டிக் கொண்டு வருகிறார். அந்த பிள்ளை அம்மா கையை பிடித்து வாருங்கள். அந்த பிள்ளை இப்படியே தன்னுடைய தொலைபேசியை பார்த்த வண்ணம் வருகிறது. அம்மா ஆறுதலுக்காக அதை அவர் கையிலே கொடுத்து விட்டார். பாரதூரமான சம்பவத்தை நான் கண்டேன் வெளிநாட்டிலே, அது தாய்லாந்து தேசத்திலே. நான் வீதியிலே நடந்து போகின்ற பொழுது சின்ன பிள்ளைகள் 2 வயது 3 வயது குப்புறப்படுத்து, அம்மாமாரெல்லாம் வியாபாரம் செய்கிறார்கள். இந்த பிள்ளை குப்புறப்படுத்து பேமெண்ட்டிலே அவர்கள் கையடக்க தொலைபேசியில் என்னென்னமோ விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். என்னத்தை பார்க்கிறார்கள் தெரியாது. நான் அதில் ஒரு சின்ன காணொலியும் எடுத்துக்கொண்டு வந்தேன். இன்னும் ஒரு ஆராய்ச்சி சொல்லுகிறது, இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு விளையாட்டுகளிலும் இந்த கையடக்க தொலைபேசிகளிலே தொலைக்காட்சிகளில் ஈடுபடுகின்ற பொழுது சிந்திக்கின்ற ஆற்றல் குறைவடைந்து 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 அவர்கள் கிட்டத்தட்ட 14-15 வயதாகின்ற பொழுது, நான் இதை மிகவும் உறுதியாக சொல்கின்றேன் அன்பானவர்களை, நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், 14, 15, 16 வயதாகின்ற பொழுது அதிக அளவு கோபப்படுகின்ற பிள்ளைகளாக உளவியல் தாக்கத்துக்கு உட்படுகின்றார்கள். இந்த அடிமைத்தனம் இப்பொழுது எங்களுக்கு விளங்காது. அவர்கள் மொண்டசூரி போகின்ற காலத்திலே எங்களுக்கு விளங்காது. அவர்கள் ஆண்டு 5 படிக்கின்ற பொழுது எங்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் ஓலெவல் தாண்டுகின்ற பொழுது, 15 வயது தாண்டுகின்ற பொழுது, எந்த ஒரு வீட்டில் பிள்ளைகள் மிகவும் மோசமான நிலைக்கு அவர்களுடைய சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறார்களோ, கடவுளுக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருக்கிறார்களோ, அந்த எல்லா நேரங்களிலும் அவர்கள் ஏதோ ஒன்றுக்கு அடிமையாகி விட்டார்கள். அவருடைய மூளை ஒடுக்கப்பட்ட நிலையிலே இருக்கின்றது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றே இந்த பிள்ளைகளின் பாரத்தை நாங்கள் அனுஷ்டிக்கின்ற இந்த காலகட்டத்திலே நாங்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும். அன்பான பெற்றோர்களே, இன்று பெற்றோர்களும் இவற்றுக்கு அடிமை, எங்களுடைய தாத்தா பாட்டிமார்களும் இவற்றுக்கு அடிமை. எல்லா நேரங்களிலும் மூளைக்கு மூளை போய் உட்கார்ந்து இந்த காரியத்தை செய்கிறார்கள். இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் பாருங்க. இந்த காலத்துல எல்லாம் கல்யாண வீடெல்லாம் ரொம்ப கலகலன்னு இருக்கும் தானே. போனால் நாங்கள் மேசையில் உட்காந்து நண்பர்கள் ஒரு மேசை மேசையாக நாங்கள் போவோம், போய் கதைப்போம். இன்று ஒரு கல்யாண வீடோ ஒரு பர்த்டே பார்ட்டியோ எல்லாம் போனால் இங்கே தாத்தா ஒரு பக்கம் ஃபோன், இங்கே பாட்டி இன்னொரு பக்கம் ஃபோன், இங்கே சின்ன பிள்ளை ஒரு பக்கம், வாலிப பிள்ளைகள் ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து செல்ஃபி செல்ஃபின்னு எடுத்துகிட்டு இருப்பாங்க. உறவுகளுக்கே இடமில்லை. படம் பிடிக்க கூப்பிடுற நேரமாக இருந்தால் எங்கள் மக, எங்கள் மகன், எங்கள் சின்னவன் இப்படின்னு தேடி அலைகிறவர்களாக இருப்போம். அன்பானவர்களே, இந்த ஒரு கொடுமையான நிலை உலகத்திலே காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய வசனத்துக்கு நாங்கள் திரும்ப வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் எதனை சுதந்திரித்துக் கொள்ளப் போகின்றோம்? இந்த உலகத்திலே எதனை நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றோம்? அது எல்லாவற்றுக்கும் அடித்தளமாக 127வது சங்கீதத்தை நீங்கள் தொடர்ந்து வாசியுங்கள். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவனுடைய பிரயாசம் விருதா. ஒரு வீடை கட்டுகின்ற பொழுது எவ்வளவு பிரயாசப்பட்டிருப்பாங்க. அது கடவுளால் கட்டப்பட்டால் மாத்திரமே அந்த பிரயாசம் எல்லாம் சாத்தியமாகும். 4வது வசனம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஆனால் அந்த சுதந்திரம் கடவுள் கொடுக்கின்ற அந்த நிலைப்பாடு இன்று இல்லாமல் போய் வீணாக போகின்ற ஒரு நிலைப்பாடு என்று காணப்படுகின்றது. அன்பானவர்களே, எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம், எங்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். இவை எல்லாமே கடவுளால் கட்டப்படுகின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வருவோம்.